இப்போ உயரம் வந்து 13 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 12.5 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக 13 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இடுப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த ப்ளவுஸை ரெண்டாக மடித்து இடுப்பு மார்க் பண்ணிக்கணும். ஸோ இடுப்பை மார்க் பண்ணியாச்சு, இது வரைக்கும் வருது. ஸோ டாட்டுக்காக 1.25 இன்ச், தையலுக்காக 1.5 இன்ச்சு. இப்போது இதை நம்ம மார்க் பண்ணிட்டோம் இடுப்பு சுற்றளவை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ இடுப்பை ரெண்டாக மடித்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரை ரெண்டாக மடித்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு சென்டரையும் கீழேருந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம ஷோல்டர் ரெண்டையும் சேமாக வச்சுட்டு கழுத்தை இப்படி வச்சுட்டு இப்படியே கொண்டு வரணும். இப்போ இது வரைக்கும் கழுத்து இருக்குது. இந்த ஷோல்டர் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கணும். அதுக்கு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கணும். இப்போ சைடில் இந்த உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கணும். இப்போது இந்த அளவுகளை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போது எல்லாத்துக்குமே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸினுடைய பேக் பார்ட்டுக்கு நம்ம லைன் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து, ஆம்ஹோலுக்கு வளைவு, இது வந்து செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா 9.75 இன்ச்சு. ஒரு பக்கம் 9.75 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் தையலுக்காக 1.5 இன்ச்சு. இப்போது நம்ம கோடு போட்டுக்கலாம் சைடில். இப்போது செஸ்ட் அளவு கரெக்டாக அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம்.
ப்ளவுஸை இப்படி ரெண்டாக வச்சுட்டு கழுத்துலேருந்து நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இது அப்படியே ப்ளவுஸ் அப்படியே விட்டுருவோம். இப்போ எது வரைக்கும் நம்ம இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது வரைக்கும் இருக்குது, கரெக்டாக இருக்குது. நம்ம டேப் வச்சும் ஒரு தடவை நம்ம அளந்துக்கலாம். ஒரு பக்கத்துலேருந்து மறுபக்கம் இன்னொரு பக்கம் வரைக்கும் நம்ம அளந்துக்கணும். 19.25 ஒரு புள்ளி வருது, 19.5 இன்ச்சாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கத்துக்கு வந்து 9.75 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் அந்த 9.75 இன்ச் வருதான்னு பார்ப்போம். ரொம்ப இழுக்கக்கூடாது. ஒரு பக்கம் 9.75 இன்ச் வருது. இந்த பக்கம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் வருது. ஸோ ஒரு பக்கம் 10.5 இன்ச் வருது, இன்னொரு பக்கம் 10 இன்ச்சு வருது. பேக்கில் 19.5 இன்ச் வருது. அப்போ டோட்டலாக வந்து 10, 20, 30, 39, 40 இன்ச் வருது. அப்போ ஒரு பக்கத்துக்கு நம்ம 10 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போது அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு பக்கத்துக்கு வந்து 10 இன்ச்சு. இப்போ ஆம்ஹோல் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம்.
பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு காரோட பிரேக்ஸ அந்த வீட்டு வேலைக்காரி யானி அவ தான் ஒரு ஆளை வச்சு அந்த காரோட பிரேக்ஸை கட் பண்ணிட்டு இருப்பா. அம்மா கடுப்பாயிடுறாங்க. நம்ம மைரா நேரா அந்த யானியோட ரூமுக்கு போறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அழ ஆரம்பிக்கிறாங்க. நாங்க உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சோம், என் பொண்ணு இறந்துட்டாங்களே அப்படின்றத சொல்லும் போது அவ அழுதுட்டு என்ன சொல்றான்னா, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கல, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் அப்படின்றத சொல்றான்.
ஆம்ஹோல் வந்து
என்னன்னு பார்த்தா ஒரு குட்டி பிளாஷ்பேக்.
கரெக்டாக இருக்குது ஆம்ஹோலு.
மைரா பிறக்கிறதுக்கு முன்னாடி பல வருஷங்களா இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையே பிறந்திருக்காது.
இப்போது இந்த பக்கம்
அவங்க ரெண்டுமே மாறி மாறி செக் பண்ணி பார்த்திருப்பாங்க. கடைசியில நினைச்சா மைரா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஆல்டோவை கிட்ட வேணாம் ஒரு ஈடுபாடே இல்லாம பிடிப்பே இல்லாம தான் அப்பதான் இந்த யானி வந்து ஆல்டோவை பாக்குறா.
ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கலாம், அதனால் தப்பில்லை. கழுத்துக்கு 1/4 இன்ச்சு.
ஆல்டோ ரொம்ப தனிமையில இருக்காரு. அது மட்டும் இல்லாம யானிக்கு ஆல்டோ மேல ஒரு லவ் இருக்கு.
இப்போ கழுத்தையுமே இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இதை யூஸ் பண்ணிக்கிறா யானி. அவ அழகை காட்டி
நமக்கு வந்து இது பர்ஃபெக்டாக இந்த இடம் வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம், இதை வந்து கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நமக்கு டவுட் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து செக் பண்ணுறதுல தப்பில்லை.
ட்ரை பண்ணியிருப்பார். பட் அவரால்
ஸோ இது வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த இடம் இங்கேருந்து வச்சு ஷோல்டர் வரைக்கும் வருதா சரியா அப்படின்றத நம்ம பார்ப்போம். பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து கழுத்து வரைஞ்சது கரெக்டு, ஆம்ஹோலும் கரெக்டு. இப்போ நம்ம இந்த பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணிடலாம்.
மைரா கிட்ட சொல்றா, கைலா செத்ததுக்கு அப்புறம் அடிக்கடி வேலை இருக்கு வேலை இருக்குன்னு போயிட்டாரு, அவர் எங்க போனாரு தெரியுமா அப்படின்றத கேக்குறா. அவர் என் கூட தான் இருந்தாரு, ஏன்னா நீ தான் அவரை கண்டுக்கவே இல்லை, பயங்கரமா காயப்பட்ட, இதெல்லாம் உன்னாலதான் அப்படின்றத சொல்றா. இப்போ அவ தலைமையில ஒரு பிளான் சொல்லிட்டு இருக்கு. அதை பத்தி அவ மேல விழணும்னு போது நம்ம லாரன்ஸ் வந்து அந்த பொண்ணை காப்பாத்தணும். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கைலா வந்து ரெடி ஆயிட்டா, அந்த பொண்ணை சாகடிக்கிறதுக்காக அவனுக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாமே. பட் நம்ம இவளை எப்படியாவது காப்பாத்தி போலீஸ் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணை சாகடிக்க விடாம இவங்க தடுக்கிறாங்க.
இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்லீவ் தான் நம்ம கட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு சிலர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பேக் பார்ட் தான் கட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் கட் பண்ணுவேன். ஸோ இதோட சென்ட்ரு பாயிண்ட்டை நம்ம, அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு சென்டரை மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் வந்து மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தான் நம்ம டாட் பிடிக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த கரை பாகத்தை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ 10 இன்ச்சில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஸ்லீவு கை கட் பண்ணிக்கலாம். கை பார்த்திங்கன்னா துணியை நாலாக மடித்து போட்டுக்கணும். துணியை நாலாக மடித்தாச்சு. கீழே மடிச்சடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு, அது மேலே அளவு ப்ளவுஸில் உள்ள கையை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடம் ஆம்ஹோலு உயரம், இந்த 3 பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கணும். இந்த அளவு ப்ளவுஸில் வளைவு எது எப்படி இருக்கோ அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போது கையை கட் பண்ணிடலாம். ஸ்லீவை கட் பண்ணியாச்சு. சைடில் கட்டு, இந்த இடத்துல சென்டரில். இப்போது உள் வளைவு எடுத்துக்கலாம். உள் வளைவு எடுத்தாச்சு. சென்டரில் ஒரு கட் கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்லீவு இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் பிசுறு பிசுறாக இருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. இந்த பக்கமுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ சரி பண்ணியாச்சு. Next front part. Front part வந்து கிராஸில் தான் போடணும். கிராஸில் தான் அளவு ப்ளவுஸ்லேயும் இருக்குது. ஸோ நாம் கிராஸில் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸில் போட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்த இப்படி எல்லாத்தையுமே ஆம் ஹோலு, ஃப்ரண்ட்டு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பட்டிக்கு நம்ம பாருங்கள், பட்டிக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், அதையும் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சென்ட்ரு இதையுமே மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாத்தையுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் பார்ட்டை வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ பேக் பார்ட்டை நான் எடுத்துடுறேன். இப்போது ஆம்ஹோலுக்கு லைட்டாக உள்வளைவு எடுத்துக்கலாம். முன் கழுத்து எவ்வளோன்னு பார்க்கலாம். முன் கழுத்து பாருங்கள், இப்படி வச்சு ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து இது வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட்டு பட்டி அதையும் மார்க் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணது. ஃப்ரண்ட்டு கிராஸ் முன்பக்க உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஃப்ரண்ட்டு இது வரைக்கும் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டு கிராஸையும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. முன்பக்க உயரத்தை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ செக் பண்ணியாச்சு. ஸோ கழுத்து வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல வந்து இந்த இடம் இப்படியே நம்ம வளைச்சி கொண்டு போயிடலாம். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த இடம் வந்து கரெக்டாக ஒரு செஸ்ட் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். கழுத்து காலிஞ்சு மேலே தள்ளியே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அளந்து பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இது வந்து உள்வளைவு. இப்போ இது வந்து ஹூக் பட்டி கொக்கி பட்டிக்கு வச்சுக்கலாம். கிராஸ் பீஸு அதுக்கு வச்சுக்கலாம். இந்த இடம் கட் பண்ணிவிட்டு இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு.
இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு கட் பண்ணியாச்சு. பட்டி வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அளந்து பார்த்துட்டு நம்ம வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.